உன்னை குறை தீர்க்கணும் நீங்கள் எனக்கு வர
தீர்ப்பேன்,
என்ன சொல்லணும்?
பொறுமையாக தான் தீர்த்து
குறைய கொடுத்துக்கிறீங்க, கொடுத்தும் மன கஷ்டம், மன சோகம், பிரச்சனை
இருக்கும் இருக்கும். அவன் பாதத்துல போட்டுட்டு போங்கடா.
வந்து
அவ பாத்துப்பா.
கனி கொடு கையால்
ஆ மலை ஏறக்கூடாதுமா, உங்களுக்கு கனி கொடுமா.
அவங்க
வாங்கி வச்சிருக்காங்களாப்பா? ஏஞ்சிப்பா வாங்கி வச்சிருக்காங்களா?
இருக்கு இருக்கு கனி இருக்கு, அவங்க கையில் வாங்கி தரேன்.
அந்த அந்த கையில்
தாயே மடிப்பிச்சை கேட்குறாங்க, கொடுத்தாயே, அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் தாயே.
ஏனுங்க
என்ன யாருக்கு?
தண்ணி கொடுக்கணும்.
அதான் மஞ்சத்தூள் அது
அந்த அம்மா மலை ஏறக்கூடாது, தண்ணி
நேற்று
முடிஞ்சா.
ஆ மஞ்சள் தண்ணி இருக்கு,
சொல்லிட்டு
ஆ சரிங்கம்மா, சரி
ரெடியாக இருக்கு. இருட்டு அப்புறம் கொடுக்கலாம்.
உண்டாஜா
ஏந்திம்மா
இருக்காது.
நீலு
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கேளுங்க.
நீல உந்தி உந்தி
ஒரு ஆலயத்தை கட்டணும்னு பார்க்குறேன். உங்களை வீட்டில் வச்சுக்கிறேன் அந்த தனியாக ஒரு ஆலயத்தை கட்டணும்னு பார்க்குறேன்.
ஆ உந்தி.
அந்த வேப்பமாக வந்துக்கிறீங்க. நீங்கள் உங்களை வச்சிருக்கிறேன் வீட்டில் நான்.
உடம்பு முடியாம
அதுக்கு நான் வெளியே கோயில் கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். படபட நிற்கிது.
நீங்கள் சொல்லுங்க, நான் சொன்ன
நீங்கள் பெரியவங்க, என் தாய் பெரியவங்க.
அம்மா வயசானவங்க சீக்கிரம் பார்த்துருங்க, கேட்டுட்டு முடி நிப்பாட்டுங்க.
எல்லாரும் வந்து நின்றுங்கன்னா டைம் ஆகிடும்.
தடை கொடுக்காத கொடு இந்த பழைய.
நீ கேளுப்பா, திருப்தியாக இருக்கா, சந்தோஷமாக இருக்கா கேட்டியப்பா?
சரி
சொன்னாங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ அவ்வளோதான். இப்போ
சரி, என்ன எதாவது
என்ன பண்ண
வா,
கேட்கணுமா? டக்குன்னு வாங்க.
என்ன பண்ண தனியாக?
எப்போ இங்கே இருக்கணும் அந்த அம்மா.
நேரம் அவ பாதத்துல வையி.
சரி தாய்,
அவ பாதில் வச்சு எடுத்துகிட்டு போங்க.
அம்மா அம்மா
இருக்கா இல்ல அங்க?
வச்சுக்கோங்க.
உன் இல்லத்துல இருக்கா இல்ல?
இல்லை வெளி வீட்டில் வீட்டில் அம்மா வீட்டில்
ஆமாம் தாய், ஆமாம் தாய். ஆ ஆ ஆ சரி, வைக்க வைக்கிறேம்மா வைக்கிறேம்மா.
அம்மா இவங்க அண்ணனை கொஞ்சம் பார்த்து சொல்லுமா.
ம் சரி.
சீனிவாசன்
நேரம் ஆகுதுமா.
என்னன்னு கேளுங்க.
அவங்க அண்ணன்மா.
முன்னாடி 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 வாங்க, அப்படியே வாங்க.
அம்மா அவங்க அண்ணனுக்கு கொஞ்சம் சொல்லுமா.
முன்னாடி நேரில் வாமா, நேரில் வந்து
நேரில்
நேரில் வந்து மூஞ்சிக்கு நேரம்
கேளு, நேரில் வா, கனியா எடுத்து கொடு.
அம்மா
தனியாக கொடு, தனியாக ஒன்று கொடு.
எப்பா பல்லு
பரவாயில்ல பரவாயில்ல, கொடுங்க கொடுங்க கொடுங்க,
க இதுக்கான இருப்பாங்க.
இந்த காய் ஆ
பரவாயில்ல கொடுங்க.
அவங்க ஒய்ஃப் கூட இல்லை, வரணும்.
அந்த குடும்பமே
நேரமே சரியில்லடி.
என்ன பண்ணுமா?
வயிற்றுக்கு கொடு,
சாப்பிடணும் அவரு.
குழந்தைங்க ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம் இருக்கிறாம்மா.
வயிற்றுக்கு கொடு, வயிற்றுக்கு.
ம்.
ஒரு நிமிஷம்
இரு இரு.
பார்த்து பார்த்து நீள் வச்சுக்கா.
இல்லை இல்லை. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா. பிடிச்சி விட்டுரும்.
உட்கார உட்கார உட்கார.
உட்கார.
தண்ணி தண்ணி கொடுங்க, கொடுங்க.
இந்த இந்த வருது.
தாத்தா ஈ நீலு மாமா பசும் நீலு.
ஆ ஆ.
கொஞ்சம் எல்லாரும் அப்படியே அமைதியா இருங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு சுவாசம் மட்டும் காமிச்சிருங்க. எல்லாம் எழுந்து நின்றுங்க, அவ்வளோதான். தீபம்.